என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய தவக்கால சிந்தனையில் உள்ளத்தில் கசப்பு வைக்காதே என்கிற தலைப்பிலே நாம் தியானிக்க போகிறோம். இதற்கு ஆதாரமாக எபேசியரின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது இறை வார்த்தையை சொல்லுகிறது. மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல் எல்லாவற்றையும் தீமை அனைத்தையும் உங்களை விட்டு நீக்குங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பவுல் எபேசியர் பட்டணத்திற்கு அழகாய் கூட இந்த கசப்பை குறித்து எழுதுகிறார். என கண்பானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இந்த கசப்பு அநேக ஆசீர்வாதங்களை நம்மை விட்டு விலக்கி வைத்து விடுகிறது என்பதை நாம் மறந்து விடுகிறோம். தொடக்க நூலின் புஸ்தகத்தில் நான்காவது அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கிற பொழுது காயின், ஆபேல் என்கிற சகோதரர்கள் இருந்தார்கள். இவர்கள் இருவருடைய வாழ்க்கையில காயின் தன்னுடைய தோட்டத்தை பயிரிட்டு அதிலே விளைந்த கனிகளை அவன் கொண்டு வந்து ஆண்டவருக்கு பலியாக செலுத்தினான், காணிக்கை கொடுத்தான். ஆபேல் தன்னுடைய மந்தையிலே நல்ல கொழுத்த ஆடுகளை கொண்டு வந்து ஆண்டவருக்கு காணிக்கை செலுத்தினான். இதிலே ஆபேலுடைய காணிக்கையை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டதினாலே காயின் அவனுடைய வாழ்க்கையில அவனை குறித்து, தன் சகோதரனை குறித்து கசப்பு உண்டானது. என கண்பானவர்களே, இன்றைக்கு நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சொந்த சகோதரர்களை நாம் வெறுக்கிறோம், சகோதரிகளை வெறுத்து அவர்கள் மேலே கசப்பு வைக்கிறோம். இந்த கசப்பு நம்முடைய வாழ்க்கையில எதை கொண்டு வந்து விடுகிறது யோசித்து பாருங்கள். இந்த காயின் ஆபேலுடைய வாழ்க்கையில சாபத்தை கொண்டு வந்தது. இந்த காயின் ஆண்டவருடைய சாபத்தை அவன் பெற்றுக்கொண்டான். காரணம், இந்த கசப்பு அவனுடைய உள்ளத்துக்குள் அதிகம் அதிகமாய் கூட நாளுக்கு நாள் அதிகரித்ததினாலே தன் சொந்த சகோதரனை அவன் கொன்று போட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். அதன் நிமித்தம் ஆண்டவர் அவன் எந்த நிலத்தை அவன் பயிரிட்டு ஆண்டவருக்கு காணிக்கை கொண்டு வந்தானோ அந்த நிலத்தையும் அவனையும் சபித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, இரண்டாவது கசப்பு நம்முடைய வாழ்க்கையில எதை கொண்டு வருகிறது? நம்முடைய வாழ்க்கையில சந்ததியை தொலைத்து விடுகிறதாய் கூட இருக்கிறது. லேயாள், ராகேல் என்பவர்கள் யாக்கோபுக்கு மனைவியாய் கூட இருந்தார்கள். ஆனால் லேயாளுடைய கண் பார்வை சற்று மங்கினதாய் இருந்ததினாலே யாக்கோபு தன்னுடைய முதல் மனைவியை அவன் வெறுத்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். இதன் நிமித்தம் அவனுடைய வாழ்க்கையில குடும்ப உறவிலே கசப்பு வந்தது. அதனாலே ராகேல் பாதிக்கப்பட்டாள். ராகேலுடைய கர்ப்பத்தை ஆண்டவர் அடைத்தார், அவள் மலடியாக கூட இருந்தாள் என்று சொல்லி பார்க்கிறோம். என கண்பானவர்களே, இந்த கசப்பு அவனுடைய வாழ்க்கையில பதினோரு ஆண்டுகள் மலடியாக இருக்கும்படியாக அவருடைய வாழ்க்கையில ஆண்டவர் அந்த இடத்துல ஒரு ஆசீர்வாதத்தை தடுத்து வைத்திருந்தார். இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில எவைகளை எல்லாம் நீங்கள் இழந்திருக்கிறீர்கள் யோசித்து பாருங்கள். அதற்கு காரணம் கசப்பு. யாரை வெறுக்கிறீர்கள்? சொந்த குடும்பத்தை வெறுக்கிறீர்களா? உங்களுடைய பிள்ளைகளை வெறுக்கிறீங்களா? உங்களுடைய பெற்றோர்களை வெறுக்கிறீங்களா? இது உங்கள் வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை இழக்கச் செய்யும் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த தவ காலத்துல ஆண்டவரிடத்தை நாம் ஒப்புரவாவோம். நம்முடைய வாழ்க்கையில் இந்த கசப்பை நம்மை விட்டு எடுத்து போடுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.